Chakra promoters, Imayam promoters மற்றும் JJ promoters Thanjavur to Pudukkottai NH main ரோட்டில் கிங்ஸ் கல்லூரிக்கு அருகில் அனுக்கிரஹ அவென்யூ. தமிழக அரசின் DTCP மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற மனைப்பிரிவு. தஞ்சாவூரிலிருந்து 10 நிமிட பயணத்தில். ஒரு மனையின் விலை 1,45,000 முதல் 33 அடி, 30 அடி, 24 அடி அகல தார்ச்சாலை வசதி. சாலையோரம் மரக்கன்று நடப்பட்டுள்ளது. மனைப்பிரிவிலேயே மின்சாரம், தெருவிளக்கு வசதி. 60,000 லிட்டர் கொண்ட நீர்த்தேக்க தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு. மனைப்பிரிவை சுற்றிலும் பாதுகாப்பு மதில் சுவர் வசதி. 24 மணி நேர போக்குவரத்து வசதி. இன்னைக்கே உங்களுக்கான பிளாட்டை புக் பண்ணுங்க. பத்திரப்பதிவு தனிப்பட்டா இலவசம். அலுவலகம் மனைப்பிரிவில் அமைந்துள்ளது. தொடர்புக்கு.